அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதினாவில் உள்ள பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் மஸ்ஜித் நபவியில் ஜனசாக்களை அடக்கம் செய்யக்கூடிய சட்டம். மஸ்ஜித் நபவியை ஒட்டியுள்ள மக்பரா அல் பக்கி இது. இந்த பொது மையவாடி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து இன்று வரை மதினாவில் இறந்து போகக்கூடியவர்களை இங்கே தான் அடக்கம் செய்கிறார்கள். உதாரணத்திற்கு இந்தியாவிலிருந்து ஒருவர் ஹஜ்ஜுக்கோ அல்லது உம்ராவுக்கோ செல்கின்றார். செல்லக்கூடிய இடத்தில் அல்லாஹ் அவருக்கு மரணத்தை ஏற்படுத்தினால் மதினாவில் உள்ள மருத்துவமனைகளில் அவருடைய உடலை குளிப்பாட்டி பிறகு மஸ்ஜித் நபவிக்கு கொண்டு வந்து லட்சக்கணக்கான மக்கள் முன்னிலையில் ஜனாசா தொழுக வைக்கப்படும். பிறகு ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய ஜனாசாவை சுமந்து வந்து இங்கே அடக்கம் செய்வார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள.